ஒரு மகத்தான நன்னாளில் அல்லாஹு தஆலா நம்மை வீற்றிருக்க செய்திருக்கிறான். உலர்ந்த உதடுகளோடும் ஒட்டிய வயிர்களோடும் யோமல் அரஃபா என்று சொல்லக்கூடிய அரஃபாவுடைய தினத்திலே தனக்கும் ஒரு இறைவனிடத்தில் அங்கீகாரம் கிடைத்து விடாதா, இருவருட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடாதா, என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஹஜ்ஜுடைய பாக்கியத்திற்குரியவனாக ஆக்க மாட்டானா என்ற ஒரு எதிர்பார்ப்போடும் ஒரு ஏக்கத்தோடும் ரப்புல் ஆலமீனை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு தருணம். அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஹாஜிகளாக கபூல் செய்வானாக, முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட மக்களாக ஆக்குவானாக. குறிப்பாக எங்கள் நாயகம் ஹசரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட சனத்தல்லத்தி கபலா சனத்தல்லத்தி பாதா, இந்த வருடத்தின் பாவங்களும் சென்ற வருடத்தின் பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன, வரக்கூடிய வருடத்தின் பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்ற சுப சோபனத்திற்கு உரியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமிக்க ஒரு நன்னாள் துல்ஹஜ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 நோன்புகளையும் கடைபிடித்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ்கள் சொல்கின்றன. சில ஹதீஸ்கள் நமக்கு இந்த நாளையின் நோன்பை வலியுறுத்தி பேசுகின்றன. சுன்னத் என்று ஓரங்கட்டப்பட முடியாத அளவுக்கு இதனுடைய வெகுமதிகளும் நன்மைகளும் அனந்தம் அனந்தம் கொட்டி கிடக்கின்றன. எக்ஸாம்பிளுக்கு சொல்வதாக இருந்தால் மரகத கோட்டையை அல்லாஹு தஆலா தருகிறான். இந்த நோன்பு இருந்தவனுக்கு மறுமை நாளில் ஒரு கோட்டை ஒன்றை அல்லாஹ் தருகிறான். மரகதமும் வைடூரியமும் மாணிக்கமும் பதிக்கப்பட்ட அந்த கோட்டை, அந்த கோட்டை அல்லாஹு தாலா துல்ஹஜ் மாதத்தின் அரஃபாவின் நோன்பிருந்தவர்களுக்கு மட்டுமே அல்லாஹு ரபுல் ஆலமீன் பரிசளிக்கிறான் என்று ஹசரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அறிவிப்பு ஒன்று இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் 30 விதமான பரக்காத்துகளின் வாசல்கள் இந்த நோன்பிருந்தவர்களுக்காக திறக்கப்படுகிறது. 30 வகையான பரக்காத்துகள், இன்ன இன்ன என்று சொல்ல முடியாத அளவுக்கு. பரக்கத்துன்னு சொன்னா ஆரோக்கியமும் அதுல கட்டுப்படும், ஆனந்தமும் அதுல கட்டுப்படும், மன மகிழ்ச்சி எப்போதுமே சந்தோஷம் சலாமத்தும் அதுல கட்டுப்படும், பரக்கத்து நிறைய பணமும் கட்டுப்படும், உணவு தட்டுப்பாடற்ற தன்மை அதுவும் கட்டுப்படும், கடன் இல்லாத வாழ்க்கை அதுவும் கட்டுப்படும், மன நிறைவான வாழ்க்கை எல்லாமே கட்டுப்படும். 30 வகையான பரக்கத்துகளின் வாசல்களை அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் திறக்கிறான். 30 வகையான பலாய் முசீபத்துக்களின் வாசல்களை அல்லாஹு தஆலா அடைக்கிறான் என்றும் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி ஒன்று நமக்கு காண கிடைக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த ஒரு நன்மையின் சுவடு முடிவதற்குள்ளே இன்னொரு நன்மையை அல்லாஹு தஆலா நமக்கு தர இருக்கிறான். அதுதான் உதுஹியா என்று சொல்லக்கூடிய குர்பானி. இந்த துல்ஹஜ் மாதத்தில் யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய இந்த பெருநாள், உலுஹியாவுடைய நன்னாள், அந்த நாளையில் அல்லாவிற்கு ரொம்ப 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 பிடித்தமான அமல் அல்லாவின் பாதையிலே ஓட்டப்படக்கூடிய இரத்தங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆடோ மாடோ ஒட்டகமோ தனக்கு அல்லாஹ் என்ன வஜீபனம் தந்திருக்கிறானோ அந்த ஒரு அடிப்படையிலே தன்னுடைய அந்த பலி பிராணியை ஒருவன் அமைத்துக் கொள்வது. உலகத்தில் ஜக்காத்துக்கென்று அளவை நிர்ணயித்த மார்க்கம் இதற்கும் அளவை நிர்ணயிக்கிறது. ஆனால் ஜக்காத்து கொடுக்க முடியாதவர்களெல்லாம் குர்பானி கொடுக்க தேவையில்லை என்ற அந்த வாதத்தை இந்த இஸ்லாம் வைக்கவில்லை. குறைந்தபட்சம் ஒரு குர்பானியை கொடுப்பதற்குண்டான வசதி வாய்ப்பு எக்ஸெட்ரா இருக்கக்கூடிய அனைவருமே இந்த குர்பானியை கொடுப்பது ஷாபி மதுஹபிலே சுன்னத்தே முஅக்கதாவாகும், ஹனபி மதுஹபிலே வாஜிபாகும். ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுன்னத்தே முஅக்கதா, கண்டிப்பாக்கப்பட்ட சுன்னத் என்று ஒதுக்குவார்கள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லக்கூடிய நமது இமாம் வாஜிப் என்று சொல்வார்கள். குர்பானி கொடுப்பது வாஜிப், பரலுக்கு அடுத்து. அவன் குர்பானி கொடுக்கல என்று சொன்னா பள்ளிவாசலுக்குள்ள நெருங்கக்கூடாது என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யக்ரிபன்ன, நெருங்க வேண்டாம் என்று சொன்னார்கள். குர்பானி கொடுப்பதற்கு நல்ல வசதி இருந்தும் கூட குர்பானியை கொடுக்காமல் ஏய்த்து பிழைப்பவன், ரப்புல் ஆலமீனுடைய சட்டங்களை ஏய்த்து பிழைப்பவன் மஸ்ஜிதிற்கு கூட நெருங்கக்கூடாது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கடுமையான வார்த்தை, ஒரு கண்டிப்பான வார்த்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு இது. அதனால உலகத்தின் வாழ்க்கையில ரொம்ப அவ்வளோ பெரிய கஷ்டங்கள்லாம் யாரும் படலை. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ மக்கள் இருக்கின்றனர். ஒரு நாள் அவர் ஆட்டை கொடுக்க முடியலையா, குர்பானி மாட்டை கொடு, கூட்டு குர்பானி கொடு, கொடுக்காமல் இருந்து விடாதே. ஒவ்வொரு சந்தோஷமான தருணங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்பானியை தான் வலியுறுத்தினான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. துன்பமான நேரத்திலும் கூட அல்லாஹ் தஆலா குர்பானி கொடு என்று சொன்னான். சந்தோஷமான தருணங்களிலும் அல்லாஹ்விடத்தில் ஒரு எதிர்பார்க்கப்படக்கூடிய அமலாக குர்பானி இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல துன்பத்தின் உச்சத்தில் இருக்கின்ற நேரத்திலும் குர்பானியை விதியாக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லொண்ணாத துயரங்களை குஃபார்கள் இட்டது உங்களுக்கு தெரியும். நாலாபுறமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டனர், கல்லால் அடிக்கப்பட்டனர், சொல்லால் அடிக்கப்பட்டனர். சொல்லுன்னா சொல்லு சாதாரணமான சொற்கள் அல்ல. ஒருத்தன் வந்து கொஞ்சம் முறைச்சு பார்த்தா கூட நம்ம என்ன செய்வோம், வண்டியை நிறுத்தி ஏண்டா ஒரு மாதிரி முறைச்சு பாக்குறேன், நான் பாயின்னு சொல்லிட்டு முறைச்சு பாக்குறியா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போகக்கூடிய நம்மவர்களுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை அல்லாஹ் என்று சொன்னதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அவருடைய குடும்பத்தார்கள் அலைக்கழிக்கப்பட்டனர், அவங்களுடைய பிள்ளைகள் அலைக்கழிக்கப்பட்டனர், அவங்களுடைய சஹாபாக்கள் அலைக்கழிக்கப்பட்டனர். உச்சக்கட்டமாக அவன் சொன்ன வார்த்தை தான் அபுத்தர், அந்த அபுத்தர், நீ வந்து ஒரு ஆண்மை இல்லாதவன். அபுத்தர் என்ற வார்த்தை வந்து ரொம்ப கொச்சையான வார்த்தை, ரொம்ப ஒரு கொடூரமான வார்த்தை.
ஆண் வாரிசற்றவர்களுக்கு அரபுகள் சூட்டிய அந்த காலத்து பெயர் அபுத்தர். ஆனா அவனுடைய அகராதியில பொம்பளை பிள்ளையெல்லாம் புள்ளையே கிடையாது, அதை பெக்கிறவன்லாம் ஆம்பளையே கிடையாதுன்ற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை பள்ளிக்கு தொழ வரக்கூடிய சாந்தமான ஒரு ரூபத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய தருணத்தை பார்த்த அபூ ஜஹலிய ஷைத்தானிய கூட்டம் என்ன செய்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கொல் என்று சிரித்தது. மக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஹுவ அபுத்தர், அதோ அபுத்தர் போகிறார், அபுத்தர் போகிறார் என்று சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நடை தளர்ந்து போயிட்டனர். ஒரு ஆண் மகனை பார்த்து அபுத்தர் என்று சொல்ற வார்த்தை வந்து சாதாரண வார்த்தை. புள்ளை இல்லாதவனை போய் அவன் புள்ளை இல்லாதவன்னு சொல்லி பாருங்களேன், அப்படியே உடைஞ்சு போயிடுவான். அவனுக்கு எல்லாமே இருக்கும், செக்ஸுவலா எல்லாமே அவனுக்கு முழு திருப்தியை மனைவிக்கு கொடுக்கக்கூடிய திராணி இருக்கும், புள்ள இருக்காது. விந்தணுக்கள்ல குழந்தையினுடைய அந்த இது வீரியம் கம்மியா இருக்கும். அதுக்காக அவன் ஆண்மை இல்லாதவனா? உலகத்துல பிள்ளை இல்லாத எத்தனையோ பேர்கள் குடும்பத்துல நல்ல அழகான முறையில வாழக்கூடியவங்க, மனைவியை நல்லபடியான முறையில கவனிக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இத வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொன்னா அந்த வார்த்தையை தாங்க முடியல. பைத்தியக்காரன் என்று சொன்ன வார்த்தையை தாங்கி கொண்டார்கள். ஜின் பிடிக்கப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையை தாங்கி கொண்டார்கள். இவரை விட வேறு எவரும் கிடைக்கவில்லையா என்ற வார்த்தையை தாங்கி கொண்டார்கள். தாய் தந்தையற்ற அனாதைக்கு தான் அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கிறானா என்ற அந்த வார்த்தையும் தாங்கி கொண்டார்கள். ஆனால் ஒரு ஆண்மை ததும்பக்கூடிய ஒரு ஆஜானு பாகுவான ஒரு ஆண் சிங்கத்தை பார்த்து அபுத்தர் என்ற வார்த்தையை அவன் சொன்னதை முஹம்மது ரசூலுல்லாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மூளையில போய் அப்படியே முடங்கிட்டாங்க. பள்ளிக்குள்ள நுழைஞ்சவங்க ஓரத்துல போய் உட்கார்ந்து அப்படியே குன்னி போயிட்டாங்க. நான் என்ன பாவம் செய்தேன் என்று இந்த வார்த்தையை இவர்கள் சொன்னார்கள். நான் என்ன பாவம் செய்தேன் என்று இந்த வார்த்தையை சொன்னார்கள். தீனை, மார்க்கத்தை, ஏகத்துவத்தை, தௌஹீதை ஒரு ஆண்மகன் பறைசாற்றுவது அவ்வளவு பெரிய துரோகமா? அவ்வளவு பெரிய பாவமா? இந்த சமூகம் நரகத்திற்கு செல்லக்கூடாது என்று தடுத்து நிறுத்துவது நான் செய்த பாவமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிந்தோடிய கண்களோடு படைத்தவனின் இல்லத்தில் குன்னி குறுகி போயிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்வால் அருள் பாலிக்கப்பட்ட, அல்லாஹ்வால் அருளப்பட்ட ஒரு அற்புதமான தாயன்பு மிக்க வசனங்கள் தான் சூரா கௌசர். இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்னா அத்தைனா கல் கௌசர். ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க நீங்க? ஏன் இப்படி துக்கப்படுறீங்க? நீங்க துக்கப்படலாமா? உலக மக்களின் துக்கத்தை எல்லாம் தீர்க்க வந்த நீங்கள் துக்கப்படலாமா? இன்னா கல் கௌசர், உமக்கு அதிகமான பாக்கியங்களை நாம் அருள்பாலித்திருக்கிறோம், நாம் தந்திருக்கிறோம். கௌசர் என்று நீர் தடாகத்தையும் தந்திருக்கிறோம். மறுமை நாளில் யாருக்கும் அவ்வளவு பெரிய பாக்கியதை கிடையாது. ஆனால் உமக்கு மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனான நான் அவ்வளோ பெருசா தந்திருக்கிறேன், பெரிய பாக்கியங்களை நான் கொடுத்திருக்கிறேன். எனவே ஃபஸல்லி, எழுந்திருங்கள், எழுந்து தொழுங்கள். துன்பத்தின் வடிகாலாக அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட ரெண்டு அற்புதமான சொல்யூஷன், மாற்று வழிகள். ஃபஸல்லி, எழுந்து தொழுங்கள். தொழுகையில எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்கிறது. தொழுகையில எல்லாவற்றுக்கும் மருந்து இருக்கிறது. தொழுகையில எல்லாவற்றுக்கும் ஆறுதல் இருக்கிறது. ஃபஸல்லி, தொழுங்கள். வன்ஹர், அல்லாஹ்விற்காக அறுத்து பலி கொடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னார். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உம்முடைய ரப்புக்காக நீங்கள் பலி கொடுங்கள், எழுந்திருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். கடைசியில சொல்றான் பாருங்க, இன்ன ஷானி அக்க ஹுவல் அப்தர், உம்முடைய விரோதி எவனோ அவன் தான் பொட்ட, நீ கிடையாது. இன்ன ஷானியக்க ஹுவல் அப்தர், அவன் தான் அபுத்தரே ஒழிய நீ கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய சுபசோபன வார்த்தைகளை சூரா கௌசர்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ குர்பானி என்ற இந்த மகத்துவமிக்க காரியத்தை நாம செய்யும் போது நல்லா புரிந்து கொள்ளணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் கூட இருக்கிறான், நம்முடைய உணர்வுகளோடு அவன் கலக்கிறான், நம்முடைய அமல்களை எல்லாம் ரெட்டிப்பான கூலியோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான், நம்முடைய அமல்களுக்கெல்லாம் ரெட்டிப்பான கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிறான். நம்மை எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் கவலைப்பட விடவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் என்று நாம் என்ன செய்ய வேண்டும், உணர வேண்டும் சகோதரர்களே, அன்பிற்குரியவர்களே. அதனால இந்த குர்பானியை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அழகான ஒரு ஏற்பாடாக வைத்திருக்கிறான். நினைச்சு பாருங்க, மனிதனை அறுத்திருந்தா அல்லாஹ் கேட்கிறான் அப்படின்றதுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்ததை அவன் ஏற்றுக்கொண்டிருந்தா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுக்கொண்டிருந்தா நம்முடைய நிலைமை தலைப்புள்ள ஒத்தனும் மிஞ்சிருக்க மாட்டான், நான் மிஞ்சிருக்க மாட்டேன், நான் தான் தலைப்புள்ள, ஒத்தனும் மிஞ்சிருக்க மாட்டோம். தலைப்புள்ளையா பிறக்கிற அத்தனை பேர் என்ன செஞ்சிருப்போம், போயிருப்போம். நம்மளா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டோம் தலைப்புள்ளைய கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதையெல்லாம் இல்லாம நரபலி கேட்பவன் உம்முடைய நாயன் அல்ல, நரபலி கேட்பவன் உம்முடைய இறைவன் அல்ல. அதுக்கு பதிலா இதை கொடுண்டு அல்லாவே கொடுக்குறான் குர்பானி. குர்பானி ஆட்டை யார் கொடுக்குறா? அவர் எந்த இடத்துலையும் போய் வாங்கல. அங்கெல்லாம் சொன்னாங்க சகோதரர்கள்லாம், நாங்கெல்லாம் ரெட் ஹில்ஸ் போனோம், அங்க வந்து சீப்பா கிடைச்சது அப்படின்ட்டு. எந்த ரெட் ஹில்ஸ்ல போய் எந்த ஆட்டு மந்தையில போய் வாங்கினாரு ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? அல்லாவே கொடுத்தான், ரப்புல் ஆலமீனே கொடுத்தான்.
மிகச்சிறந்த குர்பானியை கொடுத்தான். அந்த ஆட்டுக்கு கூட ஒரு வரலாறு இருக்கிறது. அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நேரம் பத்தாது. அந்த ஆட்டை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனிடமிருந்து ஏற்றுக்கொண்ட ஒரு ஆடுதான் அது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அற்புதமான மகனில் ஒருவர் ஹாபில், நல்ல மனிதர். ஆரம்ப நேரத்தில் அல்லாவிற்காக குர்பானி கொடுன்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்தார்? ஒரு ஆட்டை எடுத்து மலை, அந்த காலத்தில் என்ன செய்வார்கள், மலையின் முகட்டுல கொண்டு வச்சிருவாங்க. ஒரு உச்சி மலையில கொண்டு என்ன செய்வாங்க, வச்சிருவாங்க. வச்சுட்டு கீழே வந்துருவாங்க. திடீரென்று ஒரு நெருப்பு வந்து அப்படியே பஸ்பமாக்கிடும். யாருடைய ஆட்டை அது நெருப்பு தொடுகிறதோ அது கபூலியத் பெற்றது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கறலாம். யாருடைய ஆடு அப்படியே நிக்குதோ, நெருப்பு படாம அப்படியே நின்றுகிட்டு இருக்குதோ, அதுல கபூலியத் இல்ல, அதுல இஹ்லாஸ் இல்லாம பெருமைக்காக கொடுக்கறான் அப்படின்றத மக்கள் புரிந்து கொண்டாங்க. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகாக பத்திரப்படுத்தி வைத்து மனித உறவுக்கே அல்லாஹு தஆலா கொடுத்தான், மனிதனுக்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான் என்பது தஃப்சீருடைய வரலாறு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதனால இந்த ஆளுடைய விஷயத்துல சில மக்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் வாங்கி வச்சுட்டோம்னாங்க, அதுதான் சுன்னத்து. ஆட்டை நீங்கள் கொஞ்ச வேண்டும், உங்கள் பிள்ளையை போல பராமரிக்க வேண்டும், ஆட்டிற்கு உங்களுடைய கைகளால் தீனிகளை அளிக்க வேண்டும், ஆட்டை நீங்கள் உங்களுடைய குழந்தையை போல பாவித்துக் கொள்ள வேண்டும். சில ஆடுகள் முரண்டு பிடிக்கிறது. நேற்று ஒரு சகோதரர் என்ன பண்ணாருன்னா, பின்னாடி அந்த பெடெக்ஸ் இருக்குது பாருங்க, அதை வந்து அப்படியே கொத்தா அப்படி தூக்கிட்டு போறான். இப்படி சத்தம் போட்டேன், ஏன்னா அது வலிக்காது, அது இல்ல வரமாட்டேங்குது. வரமாட்டேங்குதுன்னு சொன்னா மத்த ஆட்டுக்கும் இந்த ஆட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீ தான் கொண்டு போகணும், தூக்கிட்டு போ, கையில தூக்கிட்டு போ. அசிங்கப்பட்டீங்கன்னா எதுக்கு குர்பானி கொடுக்குற? கையில தூக்கிட்டு போ. அதுக்காக இப்படி கொத்தா பிடிச்சி இப்படி தூக்குறிய, நமக்கு லேசா அப்படி சதை இப்படி பிடிச்சி தூக்குனா எப்படி வலிக்கும்? அதே போல உயிர் ஜீவன் அல்லவா, நீ குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணி அது, அதை எப்படி கொத்தா அப்படி தூக்கிட்டு போறியே? முரட்டுத்தன்மை கூடாது, அதை அடிக்க கூடாது, அதை திட்டக்கூடாது என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது சகோதரர்களே. அந்த ஆடு புனிதம் பெற்றதாக இருக்கிறது. ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மனாசில்ல மன்சில்ல அது இருக்கிறதுனால அதை ரொம்ப அழகான முறையில் பாவிக்க வேண்டும். கொஞ்சம் முரண்டு பிடித்தால் கூட நாம பொறுத்து கொள்ளணுமே ஒழிய அதை பொறுக்க வைக்க கூடாது சகோதரர்களே. அழகான ஒரு காற்று சூழல் மிகுந்த இடத்துல அதை என்ன செய்யணும், வளர்க்கணும். ஒரு வார காலங்கள் குறைந்தபட்சம் அந்த புள்ள மெட்ராஸ் சிட்டியை பொறுத்தவரை அப்படியெல்லாம் பராமரிக்க முடியலங்க ஹஸ்ரத் அப்படின்னு சொன்னா ஒரு 2 நாள் உங்க கையால சாப்பாடு கொடுங்களேன். ஒரு ரெண்டே ரெண்டு நாள். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நாமெல்லாம் சொல்லிக்கிற வேண்டியது அந்த ஓனர்கிட்ட பேசணும். வீட்டு ஓனர்கிட்ட இது எங்களுடைய கடமைப்பா, அல்லாவுக்காக நீ கேளு அப்படின்னு நம்ம கேட்டு பார்த்தோன்னா கொடுத்துருவான்.
அல்லாஹ்வுக்கான்னு சொல்லி சொன்னாலே முடிஞ்சு போச்சு. கடவுளுக்காக நீ கொடு, உனக்காக நான் பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு என்ன செய்யலாம், அவர்களை வந்து நம்ம புரிய வச்சு அந்த ஆட்டை என்ன செய்யலாம், கொண்டு வந்து அறுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணலாம். வேற வழியே இல்லை, முகாந்திரமே இல்லைன்ற பட்சத்துல கூட்டு குர்பானி திட்டத்துல சேர்ந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த உலுகியான்ற பேரே வந்து அழகியமா அற்புதமான பேர். உலுகியான்னு சொன்னா ஆட்டுக்கு பேர் கிடையாது. லுஹா, லுஹா தொழுகை, முற்பகல் இருக்குது பாருங்க, அந்த முற்பகலுக்கு தான் லுஹான்னு சொல்லுவோம். அந்த வார்த்தையை தான் இதுக்கு தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஏன் உலுகியான்னு வந்துச்சுன்னா முற்பகல் நேரத்தில் அது கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு பேர் உலுகியா. இந்த உலுகியாவுடைய பிராணியுடைய விஷயத்துல கறியை வந்து வெளியூருக்கெல்லாம் கொண்டு கொடுக்கலாமான்னு சில பேர் கேட்கிறாங்க. கெட்டு போகாது அப்படின்ற பட்சத்துல நீங்க தாராளமா இங்கிருந்து சிதம்பரம், சிங்கப்பூர் வரைக்கும் கொடுக்கலாம். கெட்டு போகாது. நாம கொடுத்து அனுப்பக்கூடிய அந்த சூழல் நல்ல சூழலா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க இங்க இருக்கிற சிதம்பரம் இல்ல, சிங்கப்பூருக்கே கொடுக்கலாம், தப்பில்லை. சில உலமாக்கள் அதை மக்ரூஹுன்னு சொல்றாங்க, அது அருவருக்கத்தக்கது. ஏன்னா ஆட்டை வந்து அழகான முறையில பாபந்தியா அப்பவே கொடுத்தரணும், அதை அங்கங்கன்னு சொல்லிட்டு வெளியூர்களுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறன்ற பேர்ல அதை கெட செய்து கொடுப்பது செய்த நல்ல செயல் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல தர்மம் செய்து விட வேண்டும். ஆக பெரிய கேள்வியாக மக்களுடைய உள்ளத்தில் நெருடலாக இருக்கக்கூடியது இந்த ஆட்டிறைச்சிய மாற்று மத சகோதரர்களுக்கு கொடுக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் அதை குறி வச்சு வருவாங்க, பாய் ஆடு கொடுத்திய பாய் உன்னையும் காணமே அப்படின்னு சொல்லி. திம்மி காபிர் அப்படின்னு சொல்லுவாங்க. திம்மி காபிர்னு சொன்னா இஸ்லாமிய நாட்டுல மாசம் மாசம் வரி கட்டி உங்க நாட்டுல நாங்களும் வாழ்றோங்க அப்படின்னு சொல்லி அனுமதி பெற்று வாழ்வாங்க இல்லையா, இவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க. ஆனா பேணுதல் என்ன தெரியுமா? முற்றிலும் எல்லா உலமாக்களும் சொன்ன பேணுதலான விஷயம் இது வந்து இபாதத்து. குர்பானி அப்படின்றது வந்து இபாதத்து. அந்த இபாதத்தை வந்து அவங்கள வந்து கூட்டு சேர்க்கிறது அவ்வளவு நல்லதில்லை. நமக்கு வரக்கூடிய குர்பானி இறைச்சி இருக்குது பாருங்க, அது நமக்கு அன்பளிப்பு. அதை வந்து என்ன செய்யலாம், இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லார் வீட்லயும் யாராவது கொடுத்துருப்பாங்க. நம்முடைய கறியை வந்து அவருக்கு கொடுக்க கூடாது. நமக்கு வரும் இல்லையா, நமக்கு கொடுத்துருப்பாங்க சில பேர், இந்தாங்க வச்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த கறியை என்ன செய்யலாம், நமக்கு அன்பளிப்புன்னு சொன்னா நம்ம என்னனாலும் அதை செய்யலாம், அவர் அதெல்லாம் கேட்க மாட்டார். அந்த அன்பளிப்பு கறியை நீங்க என்ன செய்யலாம், தாராளமாக பக்கத்து வீட்டு முருகனுக்கோ மாரியப்பனுக்கோ யாருக்கோ உங்களுக்கு, அதுவும் அந்த காபிர்களுக்கும் தராதரத்தை சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இப்ப உலமாக்கள் தராதரத்தை சொல்றாங்க. எப்படி தராதரம்? இஸ்லாம் மேல நல்ல நம்பிக்கை உள்ள இஸ்லாமிய மக்களை அழகான முறையில் கண்காணிக்கின்ற, அவர்களோடு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தாராளமாக இப்படி என்ன செய்யுங்க, கொடுங்க. குர்பானி வேற வழியே இல்லை, அவங்க தான் இருக்கிறாங்கன்னா கொடுங்க, தப்பே கிடையாது. வேற வழி கிடையாதுன்ற பட்சத்துல, வழி இருந்தால் அவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. வேற கறியை, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய கறியை கொடுக்கலாம், அல்லது கடையில அதுக்குன்னு மெனக்கெட்டு வாங்கி என்ன செய்யலாம், தாராளமாக கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய கருணையினால் சிறப்பான முறையில உங்களுடைய குர்பானிகள் கொடுக்கப்பட்டு அது அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகட்டுமாக. அல்லாஹ் நம் அனைவரின் மீதும் நம்முடைய குர்பானி பிராணிகளின் மீதும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மறுமை நாளில் உயர்ந்த சொர்க்கத்திற்கு அந்த குர்பானி பிராணிகள் மீது ஏறிக்கொண்டு ராஜபவனி செல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.